நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்மந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளும் சுபர்களும் பாவர்களும் பாவர்களும், அதாவது அந்த எட்டு பன்னெண்டாம் வீட்டோடு சுபர்கள் தொடர்பு கொண்டால் என்ன அமைப்பு, பாபர்கள் தொடர்பு கொண்டால் என்ன அமைப்பு அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சுபத்துவமாக இருந்தால் அவங்க பிறந்த இடத்த விட்டு வெளியிடம், வெளியூர், வெளிநாடு, தூர தேச இடங்களில் சென்று பிழைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்போது கூட அவர் வந்து கணவர் மனைவி இருவருக்குமே ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களுடைய அவங்க இருக்கிற ஊர் அப்படிங்கிறது கனடாவில் இருக்காங்க. கனடாவிலேருந்து ஜாதகம் பார்க்குறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கணவருடைய ஜாதகத்தில் கிளியராக எட்டு பன்னெண்டு சுபத்துவங்கிறது தெளிவாக இருக்குது. பன்னெண்டாம் இடம் முழுமையான சுபத்துவமாக இருக்குது. அப்போ அவர் தொடர்ந்து அவர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்மைகள், மேஷ லக்னம் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல அமர்ந்த குருவினுடைய பரிபூர்ண பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. அப்புறம் கனடாவில் அவர் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கார். அங்கேயே நல்ல வேலை கிடைச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த வேலைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காரு. அது நல்ல உயர்வாக தான் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் மனைவியோட ஜாதகத்தில் அது போன்ற அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது போன்ற அமைப்பு இல்லை. ஆனால் என்ன ஒரு அமைப்புனா, அந்த லக்ன சந்தி குழப்பத்தில் நீங்கள் பார்க்கும்போது கரெக்டாக வந்து அந்த லக்னம் அப்போ தான் ஒரு ரெண்டு டிகிரி நகர்ந்திருக்கு. ரெண்டு டிகிரி அப்போ தான் நகர்ந்திருக்கு. அதாவது மகர லக்னமா தனுசு லக்னமா அப்படின்னு குழப்பம் வருது. மகர லக்னமாக இருந்தால் லக்னத்தில் குரு இருப்பார், தனுசு லக்னமாக இருந்தால் ரெண்டாம் இடத்துல குரு இருப்பார், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். அப்போ பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடையுது, ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்து எட்டாம் பாவகம் சுபத்துவம் அடையுது. அதே நேரத்தில் அவங்க பிறந்தவங்க பிறந்த ஊர் தமிழ்நாடு, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ஆனால் நகர்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது பிறந்த ஐந்து வயதுலேருந்து அவங்க வந்து வெளி மாநிலம் நகர்ந்துட்டாங்க. அதாவது இவருடைய மனைவி. அப்படிங்கிறப்ப எப்படி இந்த அமைப்பு ஏற்படும்? ஏற்படாது. அப்போ ரெண்டு டிகிரி அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பத்து பன்னெண்டு நிமிஷம் வித்தியாசம் வருது. அதுவும் இல்லாமல் ஒரு முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவ்வளோ அக்யூரஸியாக அந்த டைம் எடுத்திருப்பாங்களாங்கிறதும் அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாக வருது. அப்போ இந்த அமைப்பில் நீங்கள் பார்க்கும்போது இவங்க எப்படி கனடா நகர்ந்தாங்க, அப்போ இந்த லக்ன சந்தியில் குழப்பம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாவற்றையும் ஆய்வு செய்து தசாபுத்திகள்லாம் இணைத்து பார்க்கும்போது ஆமாம் இந்த தசாபுத்தி தான் திருமணத்தை கொடுத்துருக்கு, இந்த தசாபுத்தியில் தான் இவங்க இந்த இந்த அமைப்பில் அதுக்கு ஃபாதருக்கு இப்படி இருந்திருக்கு, மதருக்கு இப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற பாயிண்டெல்லாம் எடுத்து அப்போ பிறந்த உடனேயே அவங்க வெளிமாநிலத்தை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா அப்போ இந்த அமைப்பில் பார்க்கும்போது அவங்களுக்கு எட்டு பன்னெண்டு சுபத்துவம் நல்ல வலிமையாகவே இருக்கின்றது. அதனால் அவங்க வெளிமாநிலத்தை நோக்கி வெளிநாட்டை நோக்கி நகர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த லக்ன சந்திக்கு வந்து நம்ம கிளியர் பண்ணி அதுக்கான பலனை நம்ம சொன்னோம். அப்போ இதில் நீங்கள் என்ன பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா எட்டு பன்னெண்டாம் வீடுகள் சுபத்துவம் அடைந்தால் வெளியிடத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிற பாயிண்ட் நிச்சயமாக உறுதியாக எல்லா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதகத்திலையும் இந்த விதி முழுமையாக பொருந்தி வருகின்றது. இதில் பன்னெண்டாம் வீட்டோடு பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டால் எட்டு பன்னெண்டாம் வீடுகளும் சுபர்களும் பாவர்களும், அதாவது இதுல பாவகிரகம் இதுல தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அப்ப என்ன ஆகும்னா ஸ்டாண்டர்டு தன்மை அங்கே தரமாட்டார். ஸ்டாண்டர்டு தன்மைனா நிலைப்பு தன்மை அங்கே தரமாட்டார். எட்டாம் இடம் மட்டும் சுபத்துவம் அடையுது, பன்னெண்டாம் வீட்டோடு எந்த விதமான சுபத்துவ தொடர்பு இல்லாமல் பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளுது அல்லது இயல்பாகவே இருக்கு அப்படின்னாலும் அவங்க வெளி வெளிநாடுனா பர்மனன்ட் ரெசிடென்ஸ் உள்ள நாடுகளுக்கு பயணிக்க முடியாது, பிஆர் கிடைக்கக்கூடிய நாடுகளுக்கு பயணிக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஆர் கிடைக்கக்கூடிய நாடுகள்னு சொல்கிறாங்களே பர்மனெண்ட்டாகவே, நான் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கேங்க, ஆஸ்திரேலியா சிட்டிசனாக இருக்கேன், இது மாதிரி அமெரிக்காவில் இருக்கேன், ஐரோப்பிய நாடுகளில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய நாடுகள்லாம் ஸ்டாண்டர்டான சிட்டிசன் அமைப்பு உண்டு. ஆனால் இது போன்ற பர்மனன்ட் ரெசிடென்ஸ் இல்லாத நாடுகள் சொல்லும்போது பெரும்பாலும் நம்ம அரபு நாடுகளை நம்ம சொல்லுவோம். அப்போ இது போன்ற நாடுகளுக்கு பயணிக்கணும் அப்படின்னா எட்டாம் இடம் சுபத்துவம் அடைந்து பன்னெண்டாம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொண்டு பன்னெண்டாம் இடம் எந்த விதமான சுபத்துவ தொடர்பு இல்லாமையோ அல்லது இயல்பாகவோ சுபகரனும் இல்லாமல் பாவகரம் இல்லாத நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக இது போன்ற நாடுகளுக்கு பிஆர் கிடைக்காத நாடுகளுக்கு பயணிக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். இது நீங்கள் ஜாதகத்தினுடைய அமைப்பு பார்க்கும்போது அப்போ நீங்கள் வெளிநாடு கிளம்பணும், வெளிநாட்டுக்கான ஏற்பாடுகள் பண்ணணுங்கிறப்ப உங்களுடைய ஜாதகத்திலேயே எட்டாம் இடம் எப்படி இருக்குது, பன்னெண்டாம் இடம் எப்படி இருக்குது, எட்டு பன்னெண்டு ரெண்டுமே சுபத்துவமாக இருக்குது. அப்போ இந்த அமைப்பில் வந்து நம்ம இது போன்ற நாடுகளுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போ எட்டு மட்டும் சுபத்துவமாக இருக்குது, பன்னெண்டாம் வீட்டோடு பாவகரம் மட்டும் தொடர்பு கொள்ளுது, சுபகரம் எதுவும் தொடர்பு கொள்ளலை. அப்போ இது போன்ற நாடுகளுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி நாடுகளில் தான் அவங்களுக்கு ஏற்ற அந்த சூழ்நிலை உருவாகும். அந்த அதற்கான அந்த தொழில் வளர்ச்சி, அந்த அந்த வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதே இது போன்ற நாடுகளுக்கு அவங்களால பயணிக்க முடியாது. மீறி பயணித்தால் அதில் நிரந்தரத்தன்மை இல்லாமல் நம்ம இந்தியாவை நோக்கி வரக்கூடிய தன்மைகளை கொடுத்துருவார். இதே நேரத்தில் சுபகரங்கள் அவங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல குரு சுக்கிரனுடைய தொடர்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடர்பாக இருக்கும். குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த புதனுடைய இருப்பு வந்து ஓரளவுக்கு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஓரளவுக்குன்னா பரவாயில்ல, போனாங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் ஒளித்தன்மை உள்ள கிரகமாக இருந்தாலும் குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் அளவுக்கு ஒளித்தன்மை உள்ள கிரகம் அது கிடையாது.
அப்படிங்கிறப்ப புதனுடைய இருப்பை நீங்கள் பலமாக வெளிநாட்டு அமைப்புக்கு எடுக்க முடியாது. போகலாம் வரலாம் அப்படிங்கிற பாயிண்டை வேணா எடுக்கலாம் ஒழிய பர்மனண்ட்டு பிஆர் இது போன்ற அமைப்புகள்லாம் புதனுடைய தன்மையை நீங்கள் பலமாக எடுக்க முடியாது. பன்னெண்டாம் வீட்டோடு சனி, செவ்வாய், ராகு இது போன்ற கிரகம் தொடர்பு கொள்ளும் போது அங்கே ஒரு தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலைப்புத்தன்மை வராது. அதே போல் எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இருந்து தொடர்ந்து சர ராசிகளில் உள்ள கிரகங்கள், இப்போ அந்த அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது மேஷ லக்னம் ஆறாம் இடத்துல அமர்ந்த குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சரராசியில் அமர்ந்த சனி தசை நடத்திட்டு இருக்காரு. ஆறாம் இடத்துல புதன் இருக்காரு. புதன் பன்னெண்டாம் பாவகத்தை பார்த்து சுபத்துவமான நிலையில் பன்னெண்டாம் பாவகத்தை பார்த்து தசை நடத்திட்டு இருக்காரு. ஆனால் இந்த லக்னத்திற்கு மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் நல்லவர். நல்லவர்னா இந்த இடத்துல நல்ல நிலையில் இருக்கார், நல்லவர் கிடையாது, நல்ல நிலையில் இருக்கார். பாயிண்ட் புரியுதுங்களா? அதாவது மேஷ லக்னத்திற்கு இந்த இடத்துல லக்னாதிபதி பலம் இழந்த நிலையில் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி பலமான நிலையில், லக்னாதிபதி பலம் இழந்த நிலையில் ஆறாம் அதிபதி பலமான நிலையில் அந்த தசை நடத்துனதுன்னா அந்த இடத்துல அவருக்கு கடுமையான போராட்டங்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, சார் அடுத்தது புதன் தசையும் வருது, அது எப்படி நல்லா இருக்கும் அப்படி கேட்கும்போது கண்டிப்பாக நல்லா இருக்கும், லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார். இன்னொரு பாயிண்ட் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அந்த ராசிக்கு அவர் யோகாதிபதியாக வருவார். யாரு? புதன். அப்போ ஓரளவுக்கு அந்த ராசிக்கு யோகாதிபதியாக வர்றதுனாலையும் மேஷ லக்னத்திற்கு புதன் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் அவர் சுபத்துவமான நிலையில் பன்னெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். அப்போ பன்னெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். சனி தசை நடக்குது, அடுத்தது புதன் தசை நடக்குது. அப்போ தொடர்ந்து அவருடைய திசைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா வெளிநாட்டு தொடர்பான திசைகளாகவே வருது. பன்னெண்டாம் பாவகம் சுபத்துவம் அடையுது. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பார். ஆனால் குருவோட பார்வை இருக்குல்ல, அப்படின்னா என்ன அமைப்பு? பன்னெண்டாம் இடத்தை குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாருன்னா அவருக்கு பிஆர்லாம் கிடைக்கும், அங்கே இருப்பார். ஆனால் அவருடைய கடைசி அமைப்பு இருக்குல்ல, அது அங்கே இருக்காது. இங்கே வரணுங்கிற எண்ணங்கள் உண்டு, இங்கே வந்து செட்டில் ஆகணும்னு நினைப்பார். அப்படின்னா அப்படி தான் நான் கேட்கும்போது, ஆமாங்க சார், ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கு பிறகு இங்கே வரணுங்கிற எண்ணங்கள் தான் இருக்குது. அப்போ என்ன பாயிண்ட் அவர் எடுக்கிறாரு? அப்போ ஸ்டாண்டர்டு தன்மைக்கு போகணும்னா அந்த சனி கூட அந்த அந்த மூன்றாம் பார்வையாக அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடாது. இப்போ சனியினுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை கிடைக்குது பாருங்க, குரு பார்வை கிடைக்குது, சனி பார்வை மூன்றாம் பார்வையாக கிடைக்கும் போது அப்போ அவர் அங்கே இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து இங்கே இருக்க விருப்பம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் இருந்துட்டு இந்தியாவுக்கு வரணுங்கிற எண்ணங்கள் தான் இருக்குது. ஒருவேளை சனி பார்க்கலன்னா இந்தியாவுக்கு வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்காது, பிள்ளைங்களாம் அங்கேயே படிப்பாங்க, அங்கேயே இருப்பாங்க, சூழ்நிலைகள் அப்படியே ஒத்து போயிடும், தொடர்ந்து அங்கேயே இருக்கலாங்கிற எண்ணங்களை கொடுத்துருவார். எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவத்தை நீங்கள் மிக தெளிவாக பாருங்கள். திருமண பொருத்தத்தில் அதை பாருங்கள். திருமண பொருத்தத்தில் ரெண்டு பேரோட ஜாதகத்தை இணைக்கும் போது ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இருந்து இன்னொரு ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இல்லைன்னா அந்த ஜாதகத்தை இணைப்பது என்பது சிறந்தது அல்ல. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.